வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறத நேற்று பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. டிசம்பர் 17ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தமிழ் சங்கமம் நடக்க போகுது. இப்போ செகண்ட் ஃபேஸை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. போன வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. நேற்று பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொதுமக்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வந்து பண்ணுறாரு. எல்லா பொதுமக்களும் இயர்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, இயர்ஃபோன் வந்து வழங்கப்பட்டிருக்கு, எல்லாருமே உங்களுடைய இயர்ஃபோனை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. First time artificial intelligence technology இருக்குது பார்த்தீங்களா, ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி நான் பேச பேச ஹிந்தியில் வந்து நான் பேச பேச உங்களுக்கு வந்து தமிழில் வந்து பேசக்கூடிய அந்த ஆடியோ இருக்குது பார்த்தீங்களா, தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவை நேற்று பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய, ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஒரே நேரத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடிய அதை பிரைம் மினிஸ்டர் தான் நேற்று தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் இன்னொரு குறிப்பு என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த விவகாரம் வந்து இங்கே திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இவ்வளவு காலமாக ஹிந்தியை திணிக்கிறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான சில விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு முறை பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 2-3 கூட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் போட்டாலே போதும், பாதி வாக்குகள் மோடிக்கு வந்து போயிடும், பாஜகவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவுடைய தலைவரே ஒரு முறை பேசினதாக ஞாபகம் இருக்கு. மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து ஹிந்தியில வந்து பேசுறாங்களே, அந்த ஹிந்தி லாங்குவேஜ் பொதுமக்களுக்கு புரியாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, பாஜகனால உள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹிந்தி லாங்குவேஜுக்கு எதிராகவே ஒரு பிம்பத்தை தமிழகத்தில் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தி, மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், டெக்னாலஜியை மிகவும் விரும்பக்கூடிய ஒரு நபர். டிஜிட்டல் இந்தியாவை அதன் காரணமாக தான் ஆரம்பிச்சாரு. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டு, யூபிஐ டிரான்சாக்ஷன் இதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் ஆச்சரியப்படுவோம், இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருப்போம். ஆனால் இன்னைக்கு உலகத்திலேயே யூபிஐ டிரான்சாக்ஷனில், அதாவது ஆன்லைன் மணி டிரான்ஸ்ஃபரில் நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ மோடி டெக்னாலஜியை முழுவதுமாக விரும்பக்கூடிய ஒரு நபர். அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி இப்போ ஃபென்டாஸ்டிக்காக பேசிக்கு இருக்கும்போதே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஃபெசிலிட்டியை வந்து ஏற்படுத்தி வந்து கொடுத்துருக்காரு. இதை ஃபியூச்சர்லேயும் நான் வந்து பயன்படுத்துவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளவு காலமாக ஹிந்தி ரீஜனல் லாங்குவேஜ், சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தான் இருந்துச்சு பாஜகவுக்கு. இப்போ இது டெக்னாலஜியை பயன்படுத்தி இதை ஓவர்டேக் வந்து பண்ண போகிறாங்க பாஜக. இது அரசியல் ரீதியாகவும் bjpக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது கேம்பெயின் வந்து பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ஃபர்ஸ்ட் அதை வந்து நேற்று வந்து பிரதமர் வந்து தொடங்கியிருக்காரா, அண்ணாமலைகிட்ட வந்து செக் பண்ணிக்கிட்டாரு, கரெக்டாக இருக்கா, ஆடியோ வந்து கரெக்டாக தமிழில் வருதா, நான் ஹிந்தியில் பேச பேச அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட ஃபீட்பேக்கை வந்து கேட்டுக்கிட்டாரு. அந்த வீடியோவையும் நம்ம சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிறத பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர வைத்த அறப்போர் இயக்கம். அறப்போர் இயக்கம் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிராக ஊழல் ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டை வந்து முன்வைப்பாங்க. நீதிமன்றம் கூட அறப்போர் இயக்கம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வழக்கை வந்து தொடுக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து டக்குன்னு வந்து தள்ளுபடி செஞ்சிட முடியாது, பின்னணியில கடுமையாக உழைத்து தான் அவங்க வந்து கேஸை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சமீபத்தில் பாராட்டி இருந்துச்சு. அந்த அறப்போர் இயக்கத்துடைய தலைவர் ஹெட் வந்து ஒரு பரபரப்பான ஒரு விமர்சனத்தை கவர்மெண்ட்டை பார்த்து முன் வச்சிருக்காரு. அது என்ன விமர்சனம்னா, 2021 சென்னையில் மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அப்ப தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவுடைய ஆட்சியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் வந்து நடந்திருக்கு, கரெக்டாக வேலைகள் ப்ராப்பராக நடக்காதனால தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வேலைகள் நடக்காதனால தான் சென்னையில் மழைநீர் வந்து தேங்கி இருக்கு, நாங்கள் சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. பேட்டி கொடுத்த பிறகு ஒரு கமிஷனை வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. டேவிதார் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்றாரு. அந்த கமிட்டி இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத அதை விசாரிச்சு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அதே மாதிரி டேவிதார் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆய்வு செஞ்சு விசாரணை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்றாரு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட. இந்த ரிப்போர்ட் எப்போ சப்மிட் செய்யப்படுது அப்படின்னா 2022 இருக்கு பார்த்தீங்களா, 22 மிட் பாதியில வந்து அந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் செய்யப்படுது. இப்போ பாஜக இந்த அறப்போர் இயக்கம்லாம் என்ன கேள்விகள் எழுப்புறாங்கன்னா, இவ்வளவு காலமாயிருச்சு, ஏன் டேவிதார் கமிஷனுடைய அந்த ரிப்போர்ட்டை இப்போ வரைக்கும் பொதுமக்கள் மத்தியில் வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. அப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை இப்போ ஆளும் கட்சி வந்து காப்பாற்ற பார்க்குது. அதிமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது திமுகவை காப்பாற்ற பார்த்துச்சு. திராவிட கட்சிகளுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் இருக்கு, மறைமுக ஒப்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்ப அந்த அறப்போர் இயக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, RTI போட்டு பார்த்திருக்காங்க. இந்த டேவிதார் கமிஷனுடைய ரிப்போர்ட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3-4 டிபார்ட்மெண்ட்டுக்கு RTI வந்து போட்டு பார்த்திருக்காரு. சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதான் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, நகராட்சி நிர்வாகத்துறை, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டேவிதார் கமிஷனுடைய இந்த ரிப்போர்ட் தொடர்பாக விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இப்போ அறப்போர் இயக்கம் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, 2018 ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ சென்னை மாநகராட்சியுடைய ஆணையராக யார் இருந்ததுன்னா கார்த்திகேயன் IAS அவர்கள் இருந்தார். இப்போ திமுக ஆட்சியில் அந்த நகராட்சி நிர்வாகத்துறை இருக்கு பார்த்தீங்களா, யாருக்கிட்ட டேவிதார் கமிஷனுடைய ரிப்போர்ட் இருக்கோ அவங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய செயலாளராக இப்போ அதே கார்த்திகேயன் IAS அவர்கள் இருக்காரு. அப்ப கார்த்திகேயன் IAS அவர்கள் சென்னை மாநகராட்சியுடைய ஆணையராக இருக்கும்போது ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழலை விசாரிப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டு அந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் செய்யப்பட்டிருக்கு. இப்போ அந்த ரிப்போர்ட்டு இப்போ செயலாளராக இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்துறைக்கு கண்ட்ரோலில் இருக்குது. இது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறப்போர் இயக்கம் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தரமான சம்பவம்செய்த யோகி ஆதித்யநாத் தமிழகத்தை பின்னுக்கு தள்ளிய உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அதாவது நாட்டுடைய மொத்த பொருளாதாரத்தில் இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய பங்களிப்பு இருக்கு பார்த்தீங்களா, 9.2% உத்தரப்பிரதேசத்துடைய ஷேர் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில் இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய கான்ட்ரிபியூஷன் 9.2%. இப்போ ரெண்டாவது பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு உத்தரப்பிரதேசம். இவ்வளவு நாட்களாக தமிழகம் செகண்ட் பிளேஸ்ல இருந்துச்சு, 9.1% பங்களிப்போட தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருந்துச்சு. இப்போ தமிழ்நாடை யூபி வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மகாராஷ்டிரா 15.7% பங்களிப்போட மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட் பிளேஸ், 9.2% பங்களிப்போட யூபி வந்து செகண்ட் பிளேஸ், 9.1% பங்களிப்போட தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த செய்தி வெளிவந்த பிறகு இப்போ பாஜகவினர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.